அன்பு நண்பர்களே வணக்கம். இந்த ஜோதிட பதிவு என்னவென்றால், கும்பராசி கும்ப லக்னம், இவரின் அதிபதி சனி பகவான் எங்கு இருந்தால் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கண்ணோட்டம். அதை வைத்தான் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் இது ஒரு ஆண் லக்னம். ஆக்சுவலாக கும்பராசி ஒரு ஆண் ராசி, it's dominating லக்னம் கூட சொல்லலாம். என்ன ரீசன்னா, கும்ப ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூணுமே பவர்ஃபுல் ஸ்டார் வேறு. செவ்வா, ராகு அண்டு குரு. ஸோ ஜென்ரலாகவே அவங்களுக்கு இயல்புத்தன்மை என்னவாக இருக்குன்னா, ஒர்க் ஃபினிஷர். ஆக்சுவலாக இவங்க பார்த்தீங்கன்னா வேலை கொடுத்தீங்கன்னா பர்ஃபெக்டாக முடிக்கக்கூடிய ஆளுங்க. அந்த தொழில் மேலே ரொம்ப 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 ஆர்வமாக இருப்பாங்க. சும்மா ஏனோ தானோன்னு பண்ணிவிட்டு அறகுறையாக பண்ணுற வேலையெல்லாம் இவங்ககிட்ட இருக்கவே இருக்காது. ஒர்க் ஃபினிஷர், வேலையில் தான் அதிகமாக கான்சன்ட்ரேட் இருக்கும் ஜென்ரலாகவே. இவங்களுக்கு வந்து லக்னத்தில் சனி இருக்குன்னு வச்சுங்களேன், அது யாருக்கு லக்னத்தில் சனி இருந்தாலும் கொஞ்சம் மந்தமாகவும் பிடிவாத குணமாகவும் அவங்களுக்கு ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும் தான் அவங்களால் வேலை பண்ண முடியும். இது கும்பராசி கும்ப லக்னம். ஏன்னா லக்னத்தோட அதிபதி சனி லக்னத்திலே இருக்கிறனால. அதே சனி இரண்டில் இருக்குன்னு வச்சுங்களேன், இரண்டில் இருக்கப்ப தனம், வாக்கு, குடும்பம். இவரோட பேச்சு சில டைம் மற்றவர்களை காயப்படுத்தும், அல்லது வந்து நம்மளோட மறைமுகமாக சம்டைம் பழி வாங்கக்கூடிய கேரக்டரும் அவங்களுக்கு இருக்கும். அப்படி சொல்லிட்டாரா இவருக்கு டைம் பார்த்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்கும். ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டார். 3ல் சனி வந்து நீசம். சகோதர உறவுகள் அவ்வளோ சீக்கிரம் நன்றாக இருக்காது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம், சகோதர உறவுகள், அது 3ல் சனி தான் மேசத்தில் வந்து நீசம். சகோதர உறவுகள், சகோதரிகள் உறவுகள் எல்லாருமே இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, காரியவாதியாகவே இருப்பாங்க. இவர் நல்லது பண்ணணும்னு நினச்சா கூட அந்த மாதிரி பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து கிடையாது. சகோதர ஸ்தானம் கண்டிப்பாக ஒரு பிரேக் தான். அதே சனி 4ல் இருக்குன்னு வச்சுங்களேன், தாயாருக்கு வந்து என்ன ரிஷபத்தில் வந்து சனி பகவான் நட்பு தான், பணப்பற்றாக்குறை இருக்காது. இருந்தாலும் உடல்நலம், தாயாரோட உடல்நலம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். சனி வந்து கும்பலக்கணத்துக்கு ஓனர் ஹச்ஓடி. ஸோ 4ல் இருக்கிற சனி இவருக்கு நல்லா தான் பண்ணுவார். வண்டி வாகனமெல்லாம் கொடுத்துருவார். சனிக்கு வந்து வண்டி வாகனம் கொடுக்கக்கூடிய அமைப்புமே சனிக்கு இருக்குது. ஸோ அதை பண்ணுவார். அதே 5ல் இருக்கிற சனி மிதுனத்தில் சனி தனித்திருந்தாலோ அல்லது செவ்வாயோட சேர்ந்திருந்தாலோ, 5ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம்.
குழந்தைகள்னால மகிழ்ச்சிங்கிறது கொஞ்சம் தடைப்பட்டு போயிடும். ஏன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல ராகு, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே ஸ்டார்ஸ் வந்துடும். டாமினேட்டிங் ராகு, அதுக்கப்புறம் வந்து செவ்வாய், அப்புறம் குருவோட நட்சத்திரம் இருக்கிறனால அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வரும். ப்ளஸ் வந்து குலதெய்வ கோயில்களை அவ்வளோ சீக்கிரம் வந்து இவங்க போகிறதுக்கு முன்ன போகக்கூடிய சனி 5ல் இருந்தால் சொல்கிறேன், போகிறத வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப லாங் கேப் எடுத்துக்குவாங்க ஜென்ரலாக. 6ல் வந்து சனி பகை, பட் பூச நட்சத்திரத்தில் இருந்தால் சனி வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். 6ல் இருக்கிற சனி வந்து 12 குடையன்னு அவனே தான். 12 குடையவன் 6ல் இருப்பதும் ஒரு விதத்தில் நல்லது. 1 குடையவன் 6ல் இருக்கப்போ வந்து கடன் பகை நோய், பட் சமாளித்து வெளியே வந்துடுவாங்க. பட் இவங்க 7ல் சனி இருந்தால் மட்டும்தான் திருமண வாழ்க்கை கண்டிப்பாக 7ல் சனி இருந்தால் சொல்கிறாங்க பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் வருங்கன்னா லேட் மேரேஜ் கண்டிப்பாக. 7ல் சனி இருந்தால் 35 வயசுக்கு மேலே நீங்கள் போட்டுக்கலாம் கணக்கு. கும்ப லக்னத்திற்கு 7ல் இருக்கும் சனி ராசியோட அதிபதி 12 குடையவன் 7ல் உட்காந்தனா திருமண வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, கும்ப லக்னத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் 7ல் சனி இருந்தால். அதே வந்து 8ல் இருக்குன்னு வச்சுங்களேன், நல்ல விஷயம் தான் வச்சுங்க. 8ல் இருக்கிற சனி வந்து, ஆனால் புதன் வீடு, புதன் வீடுங்கிறனால சனி அங்கே போய் உட்காரப்ப சம்டைம் ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ் மாறும், ஹார்மோன்ஸ் வந்து மாறும். அது அவங்க வந்து அதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். 8ல் இருக்கிற சனி வந்து உடல் சதை, உடலோட தோற்றத்தை வெயிட் போட வச்சிடும் அங்கே கன்னியில் இருக்கிற சனி. ஸோ அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். 9ல் வந்து சனி வந்து உச்சம், துலாம் ராசியில் உச்சம் பெற்ற சனி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே சதயம், சாரி சுவாதி, விசாகம் அண்டு சித்திரை, இந்த 3 நட்சத்திரம். இங்கேயும் செவ்வாய், ராகு அண்டு விசாகம் டாமினேட்டிங் ஸ்டார்ஸ். அங்கே வந்து சனி உச்சம் பெறதுனால தந்தை கொஞ்சம் ஊரில் கொஞ்சம் பிரபலமான ஆளாக தான் இருப்பார், அது மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா சனி வந்து உச்சம் பெற்றிருக்கவங்க ரெண்டு பேரும் வீட்டு 8ல் சனி இருந்தாலும் 9ல் சனி இருந்தாலும் ஆயுள் பலம் ப்ராப்ளம் இருக்காது. 10ல் இருக்கும் சனி செவ்வாய் வீடுங்கிறதுனால வேலையில் நாட்டமும் இருக்கும், நாட்டம் இல்லாமல் இருக்கும். அது 11ல் இருக்கிற சனி வந்து தனுசுல வந்து நட்பு வீடு உங்களுக்கு. சனி 11ல் இருக்கிறது வந்து ரொம்ப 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 அதிர்ஷ்டகரமான பிளேஸ். 3, 6, 11ல் சனி எங்கே இருந்தாலும் அதிர்ஷ்டகரமான பிளேஸ். 12ல் சனி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7.5 சனி. பட் சொல்லுவாங்க, ஒரு பொதுவாக சொல்லுவாங்க கும்பத்துக்கும் மகரத்துக்கும் அந்தளவு சனி கெடுதல் பண்ணாதுன்னு. பட் அது கோள்கள் அதோட வேலையை பண்ண தானே செய்யும். பிளானட் வந்து தன் கடமையை கண்டிப்பாக செய்யும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இவர் நல்லவர் அவர் கெட்டவர்லாம் கிடையாது. பட் கும்பராசி பொறுத்த வரைக்கும் என்னென்னா வைராக்கியம் உடையவங்க. யாராவது ஒன்று சொல்லிட்டான்னு வச்சுங்களேன், மதிக்கலை அப்படின்னா அவங்கள ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. அதாவது சொல்லுவாங்களே, இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாணத்தை கையில் பிடிச்சாங்கன்னா பிள்ளையாரும் ஆக்குவாங்க, தூக்கி போட்டு சாணி மாதிரி அடிச்சு விட்டும் செய்வாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, இவங்களை நம்பிட்டா கண்டிப்பாக கை கொடுக்கக்கூடியவர்கள். கை கொடுக்கும் கை கும்பராசின்னு சொல்லலாம். நீங்கள் கும்பராசியினர் ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. அவங்கள சீண்டுனா பிரச்சனை வந்துடும். அதுதான் பெரிய ஒரு பிரச்சனைகள். சீண்டிட்டான ப்ராப்ளம், அவ்வளோ சீக்கிரம் அவங்க கூட சேரவே மாட்டாங்க. சிக்கனத்தின் சிகரம் மாறினா கும்பராசி தான். சிக்கனத்தின் சிகரம். செலவு பண்ணுறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து யோசிப்பாங்க. பேக்கெட்லேருந்து பணம்லாம் வெளியே வராது, அடுத்தவங்க யாராவது பண்ணுவாங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தன் பாக்கெட்லேருந்து பணம் எடுப்பாங்க. இது ஒரு பொதுவான குணம், கும்பராசியோட பொதுவான குணம். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான ஆளுங்க, நம்ம அதை வந்து குறை சொல்ல முடியாது. ஃபினிஷிங் டச், ஞானம் இருக்கும், அறிவும் இருக்கும் கண்டிப்பாக. கும்பராசியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சதய நட்சத்திரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நீங்கள் எங்கள் கோயிலுக்கு, நவகிரக கோயிலுக்கு நீங்கள் டெய்லி கூட போகலாம், தப்பே கிடையாது. சதய நட்சத்திரம் அப்புறம் அவிட்ட நட்சத்திரக்காரங்கள் கண்டிப்பாக கோவில் மறக்கவே கூடாது. உங்களோட பிரச்சனைகளை போய் அங்கே போய் கொட்டிட்டு வந்துடணும். மனசுக்குள்ளே வச்சுருப்பீங்க, அதான் பெரிய விஷயம். வைராக்கியம் மிகுந்தவர்களும் உங்களை தான் ரகசிய சிநேகிதர்கள். ரகசிய சிநேகிதர்னா என்ன மீனிங்னா, பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் டீல் பண்ணக்கூடியவங்க. அவங்களோட பிரச்சனைகளை வெளியே ஆட்டி சொல்ல மாட்டாங்க. ரகசியத்தை காப்பவர்கள்னு சொல்லலாம். எக்ஸாக்டாக நிறைய விஷயம் வச்சுருப்பாங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 100 பக்கம் ஒரு A4 சீட்டில் பிரிண்டிங் எடுத்தீங்கன்னா பிரிண்டர் ஜாம் ஆகிடும். அந்தளவு ரகசியம் வச்சுருப்பாங்க. ஆனால் அதில் வெளியே சொல்ல மாட்டாங்க. அதுதான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ வந்து ஏழரை சனி நடக்கிறதும் குருவும் சாதகமாக கிடையாது கோச்சாரத்தில். திருமணத்தை தள்ளி போடுவது நல்லது. கும்பராசிக்காரங்க ஒரு 2 வருடம் கண்டிப்பாக வெயிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களே, இது ஒரு பொது பலன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் ஜாதகத்தை அலசி ஆராய முழு ஜாதகத்தை கிளியராக பார்க்குறதுக்கு என்னை கால் பண்ணுங்கள். ஜோதிட தென்றல் ASTRO ASHOKJEE. WhatsApp number 6379140429, 6379140429. பதிவு செய்யப்பட்ட நாள் 9/1/2021. நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.